ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து தன்னை ராஜராஜ சோழனாக மாற்றிக்கொள்ளணும், நாளைக்கு சரித்திரம் வந்து இவரை ராஜராஜ சோழன்னு சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ தான் மதம் மாற்ற முடியுங்கிறதுக்காக அதை பண்ணுறீங்க. தமிழ்நாட்டிலேருந்து தாக்கலாம், விண்வெளிக்கு போகலாம், தனி நாடே நடத்தலாம், அந்த அளவுக்கு பணம் கொண்டு போய் கொட்டுறீங்க. ஸோ அதில் வேணால் நம்பர் 1ன்னு சொல்லு. நல்ல வேலையாக முகலாயன் உங்களை ஒன்றும் பண்ணலை, பிரிட்டிஷ் உங்களை காப்பாற்றினான். ஈவே ராமசாமியோடைய ராமர் சிலையை வந்து அவர் சிதைக்கும் போது சும்மா உட்காந்துட்டு இருந்ததாரு. அதுக்கு பிறகு இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவரையே அதே ஈவே ராமசாமி ஐயாவை விட மிக கேவலமாக பேசினது யாரு? அங்கே போய் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் பில்லு கொடுக்க மாட்டான். எந்த பொருளுக்கும் பில்லு கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாது, வரி கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் என்ன கணக்கு எழுதுறானோ அதான் கணக்கு. அவர் உயிரோட இருந்த போதே செலவு வச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. கோட்சே செய்தது தெரியா தப்பான்னு கேட்டால் தப்பு. ஒரு உயிரை கொல்வதற்கு எந்த நாய்க்கும் அதிகாரம் கிடையாது. மாணவர்கள்கிட்ட போய் கோட்சே வழிக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா அவன் தேங்க்யூன்ட்டு போயிடுவான். இவனுங்களால 4044ல கூட நிற்க முடியாது, கூட்டணி இல்லாமல் நிற்க முடியாது. அதிமுக சமகத்துக்கு காட்டுச்சு. அந்த அம்மாவை அனுப்பிச்சு விட்டாங்க. ஏப்பா ஒரு 10 மில்லிகிராம் ரத்தத்தை இது வரைக்கும் உருவாக்கியிருக்கீங்களா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக துணை முதல்வர் udhayanidhi சொல்கிறார், திமுக அரசாங்கத்தினால தமிழ்நாடு நம்பர் 1 இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
முதல்ல தமிழ்நாட்டின் துணை முதல்வருங்க. தமிழகம்னா அவருக்கு கோவம் வந்துடும். ஸ்டாலின் ஐயாவுக்கு நாடுன்னு சொல்லணும், அப்போ தான் அவருக்கு பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் அவர் ராஜராஜ சோழனாக மாற முடியும். அவர் இப்போ எண்ணமே அவருக்கு அப்படி தான். ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து தன்னை ராஜராஜ சோழனாக மாற்றிக்கொள்ளணும், நாளைக்கு சரித்திரம் வந்து இவரை ராஜராஜ சோழன்னு சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நம்பர் 1 இவங்க தான், யார் இல்லைன்னு சொன்னா. எதுலங்கிறது தானே முக்கியம். ஜிடிபி எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிராவோட பாதியாக இருந்தாலும் நம்பர் 2ல் இருக்கிறது நாம் தான். அதில் நம்பர் 1ஆ நாம் சத்தியமாக இல்லை. மாநிலம் முழுவதும் அற்புதமாக முன்னேற்றம் அப்படின்னு கேட்டால் இந்தியாவில் ஒரு 4 மாநிலம் தான் சொல்லலாம். அதில் தமிழ்நாட்டை சொல்லலாம். ஆனால் 34 38 மாவட்டத்தில் 6 மாவட்டத்தை தான் முன்னேறியதுன்னு சொல்லுவீங்க. கிழக்கு மாவட்டங்களையோ தெற்கு மாவட்டங்களையோ முன்னேறியதான்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. வறுமையின் பிடியில் தாண்டவம் ஆடுறது, சுகபோகிகள் அங்கே உருவாக்கிட்டு இருக்கீங்க. அப்போ தான் மதம் மாற்ற முடியுங்கிறதுக்காக அதை பண்ணுறீங்க. கடலோர மாவட்டங்களாக இருக்கிறதுனால அதை வேற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ அதுக்காக நீங்கள் நம்பர் 1ன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. ஊழல் வழக்கு இல்லாத ஒன்று சொல்ல முடியுமா? 30,000 கோடி ரெண்டே பேர்கிட்ட போகுது. இந்தியாவில் எங்கேயாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னொரு 5 வருடம் கொடுத்தீங்கன்னா 1,50,000 கோடி ரெண்டே பேர்கிட்ட போய் உட்காரும். என்ன வேணாலும் பண்ணலாம் உலகத்தில். உலக நாடுகள் எதுக்கு வேணாலும் அணு ஆயுதத்தை வாங்கி அவங்கள தாக்கலாம். ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு பண்ண மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டிலேருந்தே தாக்கலாம், விண்வெளிக்கு போகலாம், தனி நாடே நடத்தலாம். அந்த அளவுக்கு பணம் கொண்டு போய் கொட்டுறீங்க. ஸோ அதில் வேணால் நம்பர் 1ன்னு சொல்லுங்கள். பட் தமிழ்நாடு இன்னைக்கு இல்லை, அகண்ட பாரதத்திலிருந்தே அதற்குன்னு ஒரு மரியாதை இருந்தது. அதுக்கு 2 காரணம். முகலாயன் இங்கே வந்து அழிக்கணும்னு நினைக்கல. ஏன்னா அவனுக்கு மேற்கு, வடக்கு, தெற்கு இந்தியாவிலேயே, அதாவது கிழக்கு இந்தியாவிலேயே அவனுக்கு வந்து சரியாக இருந்தது. தென்னகத்துக்கு வரணுங்கிற ஒரு எண்ணமே அவனுக்கு வரல, அதனால தப்பிச்சுது. அதே மாதிரி பிரிட்டிஷ்காரன் தான் தப்பிக்கிறதுக்கு தென்னகம் மூலமாக தான் தப்பிக்கணுங்கிறதுக்காக கர்நாடகா வரைக்கும் விட்டுட்டு, ஒடிசா வரைக்கும் விட்டுட்டு, அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வளர்த்து விட்டான். கரெக்டுங்களா? அதனால் தமிழ்நாடு தப்பிச்சுது. இல்லைன்னா இந்த 120 வருடம் ஈவே ராமசாமி ஐயா, அண்ணாதுரை, கருணாநிதி ஐயா இவங்கெல்லாம் வந்ததை வச்சா தமிழ்நாடு நாசாக்கு போயிருந்துச்சு, நாசமாக போயிருந்திருக்கும். நல்ல வேளையாக முகலாயன் உங்களை ஒன்றும் பண்ணலை, பிரிட்டிஷ் உங்களை காப்பாற்றினான், அதனால் நம்ம தப்பிச்சிட்டோம். திறமை இருந்தது, திறமை அன்னைக்கே இருந்தது, அகண்ட பாரதத்திலே இருந்தது. அதனால் தமிழ்நாடு நம்பர் 1 சொல்லிக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இவங்க காரணம்னு சொன்னாதான் எனக்கு பிரச்சனை வரும்.
திருவாவூர் அப்படின்னாலே தேரும் கருணாநிதி அவர்களும் தான் வந்து ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த திருவாரூர்ல ஓடாம இருந்த தேரை, ஆழித்தேரை மீண்டும் ஓட வைத்தது கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறார் ஸ்டாலின்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள், நான் வந்து இப்போ ஸ்டாலின் ஐயாட்ட போய் என்னுடைய கொள்ளு தாத்தா கலெக்டராக இருந்தார், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னால், ஏய் நீ கலெக்டரா அப்படின்னு தானே கேட்பார். எங்கள் கொள்ளு தாத்தா கலெக்டர் தான். நான் வந்து ஒரு ஸ்டாலின் கிட்ட என் கொள்ளு தாத்தா கலெக்டருங்க, எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கொடுப்பாரா? என்னைக்கு நடந்தது அது? எதனால் நடந்தது? அங்கே ஒரு உள்ளூர் ஒரு பஞ்சாயத்து நடந்தது. இவர் ட்ரெயின் ஓடாத தண்டவாளத்தில் படுத்த மாதிரி அங்கேயும் போய் ஏதோ ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. 4 பேர் ஜெயிச்சிருக்கான். தேர் ஓட்டணும்னு ஒரு 4 பேர், ஓட்டக்கூடாதுன்னு 4 பேர். இவர் சார்ந்த இடத்துல அல்லது சாய்ந்த இடத்துல தேர் ஓட்டுறதுக்கான ஆள் ஜெயிச்சுட்டான், தேர் ஓடிடுச்சு. ரொம்ப சந்தோஷம், யார் வேண்டாங்கிறா? அதுக்கப்புறம் நீங்கள் திருட, இந்துக்கள்னா திருடன்னு சொன்னீங்களா, அது யார் சொன்னா? தமிழ்நாடு பூரா அசிங்கப்படுத்தினீங்களா, அது யார் சொன்னா? இந்துக்களை மட்டும் கேவலப்படுத்தினீங்களா, அது யார் சொன்னா? எல்லாத்துக்கும் ஒரு பூணலை போட்டு விட்டீங்களா, அது யார் சொன்னா? ஈவே ராமசாமியோடைய ராமர் சிலையை வந்து அவர் சிதைக்கும் போது, அடிக்கும்போது, பிள்ளையார் சிலையை உடைக்கும் போது சும்மா உட்காந்துருந்ததாரு. அதுக்கு பிறகு இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவரையே அதே ஈவே ராமசாமி ஐயா விட மிக கேவலமாக பேசினது யாரு? அப்போ அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? பாகுபலி படத்துக்கு முதல் போஸ்டர் அடித்ததே எங்கள் அப்பா தான்னா. யோ, அதுக்கப்புறம் பாகுபலி 1 2 வந்து முடிஞ்சு இப்போ அனிமேஷனில் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் அவருக்கு நம்ம ஞாபகப்படுத்தணும். சரி, அதுக்கப்புறம் திருவாரூர் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாநிலமாக மாறிச்சா? மிகப்பெரிய மாநிலமாக படிப்பில், இதில் வேலை வாய்ப்பில் அல்லது விவசாயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் திருவாரூர் வந்து ஒரு பெரிய விஷயமாச்சா? இல்லையே. அப்புறம் என்ன பிரயோஜனம்? தேரை இழுத்து நடு ரோட்டில் விட்டா மாதிரி தானே ஆகிப்போச்சு.
திருவாரூர் தேரை ஓட வச்சது கருணாநிதி அவர்கள் தான் இப்ப ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி கனிமொழி அவர்களும் இதே விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க.
ஆமாம், எல்லாரும் சொன்னால் உண்மை தானுங்களே. ஏன்னா 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம்.
ஞாபகப்படுத்துனீங்கன்னா சந்தோஷம். தேரை ஓட்டுனது அவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ எங்கள் கொள்ளு தாத்தா மட்டும் கலெக்டர் இல்லையா? அதை மட்டும் நீங்கள் மறுப்பீங்களா? நான் சொல்லி என்னங்க பிரயோஜனம்? அப்போ நான் வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோ, எங்கள் தாத்தா வந்து அந்த சுருளிராஜன் சொல்லுவான் ஜானி படத்தில், காக்கா வந்ததுன்னா கல் எடுத்து அடிக்க மாட்டான் எங்கள் பாட்டி, காதுலேருந்து தொங்கட்டான் எடுத்து அடிப்பா அப்படின்னு. நாம் இப்போ கைத்தட்ட முடியுமா? அந்த பாட்டி போயிடுச்சு இல்லையா? அந்த தொங்கட்டானாவது இருந்தாலாவது காசு கொடுக்கலாம், அதையும் போயிடுச்சு. சரி, அந்த காக்காவாவது இருந்ததுனாலும் பித்ரு சோறு போடலாம், காக்காவும் போயிடுச்சு. இப்போ என்ன பிரயோஜனம்? வேற வேலை இருந்தால் பார்க்க சொல்லுங்க.
கோட்சே வழி கூட்டத்தின் வழியே வந்து மாணவர்கள் போயிடக்கூடாது. நமக்கு வந்து பெரியார் வழி இருக்கிறது, காந்தி வழி இருக்கிறது, அதனால கோட்சே வழியில் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
முதல் முதல்ல ஈவே ராமசாமி ஐயா வெளிநாடு போகிறார். அங்கே போய் புதுசு புதுசாக நிறைய பார்க்குறாரு. அங்கே நிர்வாண மாநாடுன்னு ஒன்று நடந்தது. இவர் போய் நிர்வாணமாக ஃபோட்டோ எடுத்துட்டார். அப்போவே நடந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் கம்யூனிசம் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டார். இந்த வெளிநாட்டு போன எம்ஆர் ராதா பண்ணுவார், பந்தா பண்ணுவார் பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சில் வந்துட்டார். அதுக்கப்புறம் நம்ம அண்ணாதுரை ஐயா அவர் வந்து தீவிரவாதிகளுக்கு உதவினதாக நான் பார்க்கல. ஆனால் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தது. நான் ஒன்றும் புத்தன் இல்லை, அவ ஒன்றும் பத்தினி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். கருணாநிதி ஐயா பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தா அழுத்து போச்சு எனக்கு. திரும்ப திரும்ப எவ்வளோ சொல்கிறது? இவங்களே இப்போ சொல்கிறத நிறுத்திட்டாங்க. ஒரே ஒரு உதாரணம் என்னால் சொல்ல முடியும். கிளாம்பாக்கத்தில் போய் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே போய் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் பில்லு கொடுக்க மாட்டான். எந்த பொருளுக்கும் பில்லு கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாது, வரி கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் என்ன கணக்கு எழுதுறானோ அதுதான் கணக்கு. கரெக்டாக பேர் வச்சாங்க, கலைஞர் நூற்றாண்டு. ஏன்னா காரண பெயர் பக்காவாக வச்சாங்க. அவருடைய லெவல் அது. சரி, நம்ம ஆளுக்கு வந்துடுவோம். பழசெல்லாம் பேசி என்னங்க பிரயோஜனம்?
என்ட்ரன்ஸ்லயே பார்த்தீங்கன்னா அவரோட உருவ சிலை,
அதனால அது வைக்க தானங்க வேணும். அதுவே அவர் உயிரோடு இருந்த போதே செலவு வச்சுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. உயிரோடு இருந்தபோது எனக்கு தெரிஞ்சு சிலை வைத்து கொண்டது 2 பேர். ஒன்று ஈவே ராமசாமி ஐயா, கிருஷ்ணவேணி தேட்டர் பக்கத்தில் டி நகரில் இருக்கும். இன்னொன்று கருணாநிதி ஐயா. தனக்குத்தானே சிலை வச்சுக்கிட்டாங்க.
சிலை மேல காவி சாயம் ஊத்துனா பூசுனா அவங்கள கைது செஞ்சாங்க. இப்ப கருப்பு சாயம் ஊத்துனா கூட வந்து அதை தேடிட்டு இருக்கிறாங்க, யார் அது அப்படின்னு.
இல்லை, தப்பு. அது அந்த ஒரு சிலையை மாசுபடுத்துவதுங்கிறது யார் பண்ணாலும் தப்பு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறான். சரி, ஸ்டாலின் ஐயா வந்து என்ன பண்ணலாம்? ஏய், நான் அண்ணாதுரை உள்ள மாதிரி அன்றைக்கி இருந்த சூழ்நிலை வேறு, கருணாநிதி ஐயா சூழ்நிலை வேறு, ஈவே ராமசாமி சூழ்நிலை. நான் பக்கா. யாரை போய் கட்டி பிடிச்சிங்க? பேரறிவாளன் தானே கட்டி பிடிச்சிங்க. அவர் என்ன பண்ணார்? பேட்டரி கொடுத்தாரு. யாருக்கு கொடுத்தாரு? அவர் பாவம், யாரோ இருட்டில் வந்து 10 ரூபாய் தேடுறாங்கங்கிறதுக்காக அந்த 10 ரூபாயை கண்டுபிடிச்சி கொடுக்கணுங்கிறதுக்காக டார்ச் லைட்டுக்கு பேட்டரி வாங்கி கொடுத்தாரு. அவ்வளோதான், நான் இல்லைன்னு சொல்லலை. கட்டி பிடிச்சது நீங்கள் தானே. சரி, அப்போ கோட்சேக்கு வந்துடுவோம். கோட்சே செய்தது தெரியா தப்பான்னு கேட்டால் தப்பு. ஒரு உயிரை கொல்வதற்கு எந்த நாய்க்கும் அதிகாரம் கிடையாது.
யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அதுவும் மகாத்மா காந்தி மாதிரியான மகா புருஷனை வந்து கை வைக்க, அதுக்கு நிறைய பேர் வளர்றதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. மகாத்மா காந்தி அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு விமர்சிக்கக்கூடிய மிகப்பெரிய மேதாவிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க. நான் நிறைய வாட்ச் பண்ணக்கூடிய அற்புதமாக பேசக்கூடியவங்க கூட இருக்காங்க. அதெல்லாம் ஒரு ஓரம் விட்டுருங்க. அந்த கோட்ஸே எந்த அமைப்பில் இருந்தார்? இந்து மகாசபாவில் தானே இருந்தார். இந்து மகாசபாவுடைய தலைவர் யார்? கம்யூனிஸ்ட் தலைவர் சோம்நாத் சாட்டர்ஜியோட அப்பா, அவர்கிட்ட தானே இருந்தார். RSSல எங்கே இருந்தார்? ஸோ இவங்க என்ன, அதாவது ஏதாவது ஒரு உளறல். நான் அசிங்கமாக பேசினா என்ன ஆகும் இல்லையா? நான் நியூஸ் ரீடரை பற்றி பேசினா என்ன ஆகும்? தப்பு இல்லையா? அப்போ இவங்க அர்த்தமே கிடையாது. ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். கோட்ஸே கோட்ஸே கோட்ஸே. எவன் கேட்டான் கோட்ஸேவை பற்றிங்க? அதுக்காக மகாத்மா காந்தியோட ஏதாவது ஒரு கனவு நினைவில்லாமல் போச்சா? நேரு வேணா தனக்குத்தானே பாரத் ரத்னா கொடுத்துக்கிட்டாரு, இந்திரா காந்தி வேணா தனக்குத்தானே பாரத் ரத்னா கொடுத்தாங்க. அதெல்லாம் ஆதரிச்சிங்க. இங்கே ஒரு நேர்மையான அரசு நடந்துகிட்டு இருக்கு. வல்லபாய் பட்டேலை கௌரவிக்கிறோம், விவேகானந்தரை போட்டிருக்கிறோம். ஸோ ஸ்டாலின் ஐயா ஏதாவது பேசணும்னா இந்த எழுதி கொடுக்குறவரை மாற்றிட்டா போகிறோம். பொய்யை கரெக்டாக சொன்னால் நல்லா புரியுங்க. இப்போ நீங்கள் பொய் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். பொய்யை கரெக்டாக சொன்னால் புரியும். இப்படியே லூசு மாதிரி அப்பட்டமாக மாட்டிக்கிற மாதிரி பேசுவாங்க. மாணவர்கள்கிட்ட போய் கோட்சே வழிக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் அவன் தேங்க்யூன்ட்டு போயிடுவான். அதுக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? அதிமுக அதுக்கு என்ன சம்பந்தம்?
வரக்கூடிய 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி டெபாசிட் இழக்கும் அப்படின்னு சொல்லி udhayanidhi சொல்லியிருக்கீங்க.
பெரிய விஷயம் தான் அது. முன்னெல்லாம் இருந்தது, இந்த டப்பாவில் தான் ஓட்டு போடுவோம், அப்போ கடத்திட்டு போயிடலாம். இப்போ அப்படிலாம் கிடையாது. பட்டனை தட்டிடுறாங்களா உடனே போய் மார்க் ஆகிடுது. அதனால் இப்போ அப்படிலாம் பண்ண முடியாது. ஆனால் அந்த பூத் ஏஜென்டெல்லாம் விலை கொடுத்து வாங்கலாம். இப்போ பிஜேபிக்கோ அல்லது விஜய்க்கோ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அதிமுக அதை விலைக்கு வாங்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் ஏற்கனவே விலை போனவங்களும் அங்கே பூத் ஏஜென்ட்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கெல்லாம் இவங்ககிட்ட ஏங்க ரெண்டு பேர்கிட்ட 30,000 கோடி போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய காசு? உங்ககிட்ட வந்து ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தா நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்களா? நான்லாம் பண்ணுவேன். நான்லாம் கொலை கொலை பண்ண மாட்டேன். ஏன்னா மாட்டினா களி தின்ன பிடிக்காது. அதுக்கு ஒரு 5-6 கோடி கேட்பேன். ஆனால் மற்ற தப்புக்கெல்லாம் 50,000 60,000க்கு நான் சல்லிஸாக பண்ணுவேன்.
200 ரூபாய்க்கே வேலை பார்க்க ஆள் இருக்காங்க.
அப்போது இந்த மாதிரி கேடுகட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, டெபாசிட் இழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு என்ன புரியலன்னா, 2004 6 9 இவங்க தான் ஜெயிச்சாங்க. அப்போ ஒரு மமதை வந்தது. அதுக்கப்புறம் 11 14 16 ஊற்றி மூணுனாங்க. அதில் 14 16 அதிமுக 234 தொகுதி, 40 தொகுதியிலையும் ஒரே சின்னத்தில் நின்றுது. இவனுங்களால் 4044 கூட நிற்க முடியாது, கூட்டணி இல்லாமல் நிற்க முடியாது. அதிமுக சமகத்து காட்டுச்சு. அந்த அம்மாவை அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ என்னாச்சு? திரும்ப 19 21 24 3 வாட்டி ஜெயிச்சிட்டாங்களா? அந்த நக்கல்ல பாவம் பேசுகிறாங்க. அவர் காய்ச்சல்லாம் சரியாக போச்சாமா? இல்லை, உள்ளே இருந்தார், வீட்டில் இருந்தார், சரியாக போச்சான்னு கேட்டேன்.
ஆண்டவங்கிட்ட சொல்லலாம், நல்லா இருக்கணும், வயசு சின்னவர் நல்லா இருக்கணும், வேற
அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தார், வரக்கூடிய தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அது ஆன்மீக ஆட்சியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதில் மாற்று கருத்து இல்லை. திமுக ஒழிச்சிட்டிங்கன்னா ஆன்மீக ஆட்சி தான் வரும். இருக்கிறதுலே போலி நாஸ்திகம். நாஸ்திகம் நல்லதுங்க, நாஸ்திகம் அறிவார்ந்தது, கேள்வி கேட்கக்கூடிய தன்மை உள்ளது. என்ன கொஞ்சம் லூஸ்தனமாக கேள்வி கேட்பாங்க, அறிவுபூர்வமாக சொல்லு, அறிவியல் பூர்வமாக சொல்லுன்னுவாங்க. நான் 2 கேள்வி கேட்டால் போதும். ஏப்பா ஒரு 10 மில்லிகிராம் ரத்தத்தை இது வரைக்கும் உருவாக்கியிருக்கீங்களா? உங்கள் உடல் ஓடுறது ரத்தத்தில் தானே. எத்தனையோ காப்பி அடிக்கிறீங்க. ஒரு ராக்கெட் விடுறான் சைனால இருந்துன்னா அதை உடனே காப்பி அடிக்கிறீங்க. சைனாவில் ஒன்று உருவாக்குறான்னா அதை செய்கிறீங்க. இந்தியாவில் வந்து இந்த மிகப்பெரிய ட்ரோன்ஸ் எல்லாம் இப்போ கிளியர் ஆயிருக்குன்னா புதுசாக செய்கிறீங்க. அதுலலாம் சயின்டிஸ்ட்டுங்கிறது ஒரு மெக்கானிக் மாதிரி. புது வண்டியை கண்டுபிடிக்க முடியும், பழைய பழைய வண்டிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்க முடியும், புது வண்டியில் இன்னும் கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்த முடியும். அவங்களாம் ஸ்பேர் பார்ட்ஸு மெக்கானிக் மாதிரி சயின்டிஸ்ட் எனக்கு. ஆனால் நாஸ்திகனுக்கு அப்படி இல்லை, அறிவியல் பூர்வமாக சொல்லணும். 10 மில்லிகிராம் ரத்தத்தை இது வரைக்கும் எந்த சயின்டிஸ்டாவது உருவாக்கியிருக்கானா? அட ஒரு கிராம் மூளை, அட ஒரு கொசுக்கு வைக்கலாம் ஐயா. எனக்கு மூளை இருக்குது, ஆண்டவன் கொடுத்துருக்கான், நான் அதை பயன்படுத்தினா நான் புத்திசாலி, இல்லைன்னா ஊற்றிட்டேன் வச்சுப்போம், அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஒரு கொசுவை பிடிச்சி ஒரே ஒரு கிராம் மூளையை ரெடி பண்ணி அந்த கொசுக்கு கொடுத்தா நான் ஒத்துப்பேன். இது ரெண்டையும் செஞ்சது என் ஆண்டவன் நான் சொல்கிறேன், இல்லைன்னு நாஸ்திகன் சொல்கிறான், thank you. ஆனால் போலி நாஸ்திகன் டேஞ்சரஸ் ஃபெலோ இல்லையா, அவனை ஒழிச்சிட்டிங்கன்னா ஆன்மீகமாக இருந்துடும். ஸோ அண்ணாமலை என்ன பேசுகிறாருன்னா, ரஜினி எதுக்கு அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரோ, ஆன்மீக அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரோ, அது நடக்க போகுதுன்னு அவர் சொல்கிறாரு. நியாயமான விஷயம் தானே.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
வணக்கம்.